உலகமெங்கும் இருக்கும் எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த அற்புதமான பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் என்ன அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடையலை, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம பூமியில் இருக்கிறதுனால சூரியன் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் அப்படியே ஒவ்வொரு முப்பது நாட்கள் அப்படியே பரிபாலனம் பண்ணிட்டு வர்றார். அந்த வகையில் இந்த பித்ருக்காரகன் சூரிய பகவான் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மேஷ ராசியில், அதாவது சித்திரை மாதம், வருடத்தின் தமிழ் வருடத்தின் முதல் மாதம். இந்த வருடம் வந்து தமிழ் வருடம் விசுவாவசு வருடம். விசுவாவசு வருட பலன்கள்லாம் போட்டிருக்கோம், நீங்கள் அதில் டிஸ்கிரிப்ஷனை பார்த்தீங்கனாலே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேஷ ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா உச்சம். சித்திரை மாதம் அப்படிங்கும்போது இந்த உச்சம் எதனால அப்படின்னா, பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைப்பட்ட தூரம் கம்மி. அதனால தான் அந்த கிரகண கதிர்கள் அப்படியே நமக்கு பூமியில் விழுறது உச்சம். இந்த உச்சமடைந்த சூரிய பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார்? பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ற பிரயாணம் பண்றார். இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இது ஏன் இவ்வளோ மூணு நாள் நாலு நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருத்திகை ஒரு பாதம் தான் அந்த மேஷ ராசியில், இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரிஷப ராசியில் வந்துடும். அதனால் இந்த குறுகிய காலம் இந்த சூரிய பகவான் அவருடைய நட்சத்திர சாரமான கிருத்திகை நட்சத்திரத்திலே பிரயாணம் பண்றார். ஆக இந்த சூரிய பகவான் மேஷ ராசியில் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன். இந்த ராசிநாதன் இதுவரைக்கும் எங்க இருந்தார்னா, அஷ்டம ராசியான எட்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் நிறைய கிரக கூட்டணிகளுடன் அமைந்து கொண்டு உங்களுக்கு சில வேலைகளை மறைமுகமாக சில பிரச்சனைகளை கொடுத்தார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், உடல் ஆரோக்கியத்தில், குடும்பத்தில், நண்பர்கள்ட்ட எல்லாத்துலேயும் ஒரு குழப்பம், பிரச்சனைகள். இப்போ எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம் உச்சம். அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையாரின் மூலமாக ஆதரவு கிடைக்கும். தந்தையின் மூலம், தந்தை வழி உறவினர்கள் மூலமாக ஒரு ஆதரவு. பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். மூத்த உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும்.
பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம இந்த மாதிரி செஞ்சாதான் நமக்கு இந்த மாதிரி வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டமிடல் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். பொறுமையாக திட்டமிடணும். எடுத்தோம் கவிழ்த்தோம் நடந்தக்கூடாது. பேசுகிற வார்த்தைகளில் தான் கவனமாக இருக்கணும். அப்போ உங்களுக்கு முன்னேற்றம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று பத்து குடை அதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் ஜீவனம் விஷயமாக சில வேலைகளை செய்வீங்க. உத்தியோகத்தில் ஒரு மாற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு மாற்றம், இதெல்லாம் கிடைக்கும். உடன்பிறப்புகளின் மூலமாக சில குழப்பங்கள் இருக்கும். ஆனாலும் ஓரளவுக்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் உங்களோட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அதுமாதிரி உத்தியோகத்தில் ஒரு உயர்வு கொடுக்கும். சில பேருக்கு இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை போகலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்கும். ஏன்னா குருபகவான் பத்தாம் இடத்துல இருக்கார், அவர் அப்படியே ராசி மாறி அப்புறம் பதினோராம் இடத்துக்கு வரப்போறார். சில நன்மைகள்லாம் உங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் கவனமாக வேலை செய்யணும். உங்களோட வேலைகள் என்ன அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனின் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அவரோட சொந்த வெஹிக்கிள், அவர் ஓன் வெஹிக்கிளே வரார். அப்போ என்ன பண்ணணும்? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு எதிர்பாராத சில நன்மைகளை நீங்கள் இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம். அது இந்த நேரத்தில் உங்களுக்கு சில முன்கோபங்கள் ஆகலாம் அப்படிங்கிறனால அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. அப்போ தான் விரோதங்கள் மறையும், நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஏன்னா நம்ம பேசுகிற வார்த்தைகள் ஒரு இதுவாக இருந்தால் தான் ஜாலியாக இருக்கும். கொஞ்சம் நமக்கு தான் எல்லா விஷயம் தெரியும் அப்படின்னு இறங்கும்போது பிரச்சனை வரும். அப்போ கவனமாக இருந்தால் ரொம்ப வெற்றி. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஏன்னா ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் உச்சமடைந்து அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னா சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். சிகப்பு நிற துணி ஞாயிற்றுக்கிழமை வாங்கிக்கோங்க, வா முதல்ல வாங்கி வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு சிகப்பு நிற துணியில் கோதுமையை வச்சு தானம் கொடுங்க. யாருக்கு வேணாலும் உங்களால் முடிந்த கோதுமை ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ உங்களால் முடிந்தது, ஐநூறு கிராமோ ஏதோ உங்களால் முடிந்தது கோதுமை தான் வாங்கி கொடுக்கணும். தானியம் கோதுமை மாவு வாங்கி கொடுக்கக்கூடாது. அவங்க சப்பாத்தி பண்ணி சாப்பிட்டுக்கிட்டுமே அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. இந்த சிகப்பு துணியில் கோதுமை தானம் வாங்கி பண்ணுங்க, அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாங்களே உங்களை உங்கள் ராசிநாதன் உங்களது பாக்கியஸ்தானத்தில் உச்சமடைந்து அற்புதமான பாக்கியங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.